என் செல்ல குழந்தையே, இன்று அதிசக்தி வாய்ந்த நாக சதுர்த்தி நாள். என் பிள்ளையே, ஆடி மாதத்தில் வந்திருக்கின்ற இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு உனக்கு தீர்வு கிடைக்க காத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த நாளில் உனக்கு இந்த வராகி அம்மா நான் காண்பிக்கின்ற இந்த ஒரு புகைப்படத்தை நீ பார்த்து விட்டால் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் பல அதிர்ஷ்டங்கள் உன்னை வந்து சேரும். என் பிள்ளையே, கஷ்டகாலங்கள் நீங்க வேண்டும். அது எப்பொழுது என்று எதிர்பார்த்து நிற்கின்ற உனக்கு இது போன்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அதை நீ தவற விட்டு விடக்கூடாது. எந்த சூழ்நிலைகளில் வாழ்க்கையில் எப்படி மாறும் என்று யாராலும் கணித்து விட முடியாத நேரத்தில் என் பிள்ளையே, உனக்கு இந்த வராகியின் மூலமாக பல நல்ல செய்திகள் வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றன. அம்மா, நான் சொல்லும் பொழுது நிச்சயமாக ஒரு பொழுதும் நீ என் வாக்கினை தட்டிவிட மாட்டாய் என்கின்ற ஒரே நம்பிக்கையில் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று நாக சதுர்த்தி என்பதனால் இன்றைய நாளில் விநாயக பெருமானை வழிபட்டால் நிச்சயமாக உனக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதே நேரத்தில் இன்று நாகரையும் நீ வணங்க வேண்டும். அதனால் இன்று விநாயகர் நாகரூபத்தில் இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை அம்மா உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். இதை நீ தொட்டு வணங்கினால் நிச்சயமாக உனக்கு பல நன்மைகள் எல்லாம் நடக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் பிள்ளையே, சில நாட்கள் சில விஷயங்கள் கண்களில் தென்படும் பொழுது அந்த நாளில் மட்டும்தான் அதை கண்டால் உனக்கு பலன் இருக்கும். அதனால்தான் இன்று அம்மா உனக்கு இதனை அவசரமாக சொல்கின்றேன். என் பிள்ளையே, என் பிள்ளைகள் யாராக இருந்தாலும் சரி, எல்லோருக்குமே அம்மா சரிசமமாகத்தான் எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றேன். ஒருவருக்கு அதிகமாகவும் ஒருவருக்கு குறைவாகவும் என்றெல்லாம் இந்த தாயானவள் ஒரு பொழுதும் எந்த ஒரு விஷயத்திலும் பாகுபாடு பார்த்தது கிடையாது. ஆனால் இந்த மனிதர்களுக்குள் எத்தனை பாகுபாடு பார்த்தாயா? பணம் இருப்பவனுக்கு ஒரு மரியாதை, பணம் இல்லாதவனுக்கு ஒரு மரியாதை. என்ன இருக்கிறது என்றுதான் பார்க்கின்றார்களே தவிர ஒரு பொழுதும் இவர்களிடத்தில் என்ன இல்லை, இவர்களுக்கு நம்மால் என்ன உதவி செய்ய முடியும் என்று ஒரு பொழுதும் இவர்கள் பார்ப்பது இல்லை. இதுதான் இன்றைய சூழ்நிலையில் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் மிகுந்த மனக்குமுறலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக மாறிவிட்டது. ஏனென்றால் உடன் பிறந்தவர்கள், பெற்றோர்கள் என்று எல்லோருமே இது போன்ற பாகுபாடுகளை காண்பிக்க தொடங்கிவிட்ட பிறகு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் எல்லாம் எம்மாத்திரம்? இவர்கள் எல்லாம் சாதாரணமாகவே அடுத்தவர்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை தானே பார்ப்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் மட்டும் அதை விட்டு விடுவார்களா என்ன? என் பிள்ளையே, இந்த நாளில் நான் சொல்கின்ற சில விஷயங்களை நீ கவனத்தில் எடுத்துக்கொள். என் பிள்ளையே, எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் யாரிடத்திலும் சென்று உதவிகளை ஒருபொழுதும் கேட்கக்கூடாது. ஏனென்றால் உன் மீது உண்மையான அக்கறை கொண்ட ஒருவர் இந்த உலகத்தில் இருக்கிறார் என்றால் அவர்கள் தானாகவே உனக்கு வந்து உதவிகளை செய்வார்கள். உனக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை என்று கூட கேட்க அவர்கள் ஒரு நாளும் துணிய மாட்டார்கள். மாறாக எப்பொழுதும் உனக்கு உதவிகளை செய்வதற்கு இவர்கள் தயாராக இருப்பார்கள் என்பதனை என் பிள்ளை நீ மறக்கக்கூடாது. உன்னிடத்தில் உன் கதைகளை கேட்க வருகின்ற கூட்டத்தை முதலில் நீ ஒதுக்கிவிடு. என் பிள்ளையே, உதவி செய்கின்றவன் ஒருபொழுதும் உன்னுடைய கஷ்டங்களை கேட்டு நீ என்ன நிலையில் இருக்கிறாய் என்பதனை தெரிந்து கொண்டு அதை பார்த்து கேலி செய்யும் விதமாக ஒரு பொழுதும் நடந்து கொள்ள மாட்டான் என்பதனை நீ தெரிந்து கொள். என் பிள்ளையே, இன்று உனக்கு இருக்கின்ற சில பிரச்சனைகள், உனக்கு எப்பொழுதும் போல வாழ்க்கையில் ஏற்படுகின்ற கஷ்டங்கள் என்று இவையெல்லாம் ஏதேனும் தோஷங்கள் இருக்கும் பட்சத்தில் அவைகளால் நடக்கும். சிலருக்கு கல்யாணம் தாமதமாகும். அப்படி தாமதமாகும் பொழுது என்ன சொல்வார்கள்? இவர்களுக்கு நாகதோஷம் இருக்கின்றது என்று சொல்வார்கள் அல்லவா? அதுபோலத்தான் நாம் சாதாரணமாக இருக்கும் பொழுது இதையெல்லாம் தெரிந்து கொள்ள மாட்டோம். ஆனால் இவையெல்லாம் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, ஒருவேளை இருந்தால் நீ செய்கின்ற இந்த விஷயங்களினால் இவையெல்லாம் உன்னை விட்டு தானாக விலகி ஓடும் அல்லவா? அதற்காகவாவது என் பிள்ளை, உன்னுடைய வருங்கால சந்ததிகளுக்காகவாவது நீ இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தை, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயல்லவா? உன்னை வாழ வைக்கத்தானே உன் அம்மா உன்னை தேடி மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருக்கின்றேன். இன்று நீ செய்கின்ற செயல்கள் எதுவாக இருந்தாலும் அதில் உனக்கு நம்பிக்கை அதிகமாக இருக்க வேண்டும். நம்பிக்கையை கை கொண்டு இந்த தெய்வத்தின் துணை கொண்டு நீ செய்கின்ற எந்த ஒரு செயலுமே உனக்கு வெற்றியை தராமல் போகாது. ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நமக்கு இது நடந்து விடாதா என்று ஏங்கி இருக்கின்றாயல்லவா? அவையெல்லாம் உனக்கு இப்பொழுது நடக்கும் என்றால் நிச்சயமாக உன்னால் அதை மறுக்க முடியாது. வேண்டாம் என்று என் பிள்ளையால் ஒரு நாளும் சொல்லிவிட முடியாது. என் தங்கமே, நான் நினைத்ததை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக தருகின்றேன். நீ கேட்டதை உன் வாழ்க்கையாக்கி கொடுக்கின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளையின் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் இத்தனை காலமும் நடக்காமல் இருக்கின்றதோ அந்த விஷயத்தை நான் நடத்தி காட்டுகின்றேன்.
நல்ல நேரம் வந்துவிட்டால் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். அதுதான் என் பிள்ளை உனக்கும் இப்பொழுது நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. எதற்காகவும் இந்த வாழ்க்கையை நினைத்து வேதனைப்படாமல் இரு. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு கஷ்டங்கள் வந்தால் எந்த ஒரு விஷயத்திலும் இருந்து பின்வாங்காமல் இரு. உன்னை பார்த்து உனக்கு எதுவும் நடக்காது என்று கேலி செய்தவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்டு. உனக்கு இதுவெல்லாம் நடக்கும் என்கின்ற நம்பிக்கை வருவதற்காகத்தான் அம்மா இன்று இந்த புகைப்படத்தை உனக்கு காண்பிக்க வந்திருக்கின்றேன். இதை காணும் பொழுதே உனக்கு இருக்கின்ற அத்தனை தோஷங்களும் உன்னை விட்டு நீங்கும். அது மட்டுமல்லாமல் பல அதிசய மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். என்னென்ன வாழ்க்கையில் உன்னை வந்து சேரும் என்று எதிர்பார்த்தாயோ அதுவெல்லாம் உன்னை வந்து நிச்சயமாக சேரும். என் குழந்தைக்கு சில விஷயங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும், சில விஷயங்கள் திருப்பத்தை கொடுக்கும், சில விஷயங்கள் எதுவுமே செய்யாமல் அப்படியே இருக்கும். ஆனால் எதுவாக இருந்தாலும் அதில் இருக்கின்ற ஆழமான உண்மை மட்டும்தான் என் பிள்ளைக்கு தெரிய வேண்டும். என் தங்கமே, இதோ அந்த புகைப்படத்தை அம்மா உனக்கு காண்பிக்கின்றேன். பார்த்தாயா என் பிள்ளையே, இந்த புகைப்படத்தை காணும் பொழுது சட்டென்று கையெடுத்து வணங்க தோன்றுகின்றதல்லவா? விநாயக பெருமானை உருவமாக கொண்டு நாகர் இருப்பது என்பதை காண்பதற்கு கோடான கோடி கண்கள் வேண்டுமல்லவா? அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடாத பாக்கியம் அல்லவா என் பிள்ளை உனக்கு கிடைத்திருக்கின்றது. உனக்கு கிடைத்த நல்ல விஷயங்களை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ தவறவிட்டு விட்டால் பின்னாளில் இதற்காக ஓர் நாள் நீ வருந்த வேண்டிய நிலை வந்துவிடும். தெரியாமல் செல்வது வேறு, பார்த்து விட்ட பிறகும் அதை கவனிக்காமல் செல்வது என்பது வேண்டும் என்றே செய்யக்கூடாது. என் பிள்ளையே, ஏதாவது ஒரு கட்டத்தில் தெய்வம் நம்மை காக்கும் என்றுதானே நீ நம்புகின்றாய். அப்படியானால் தெய்வத்தின் வார்த்தைகளின் மீது உனக்கு மதிப்பு இருக்க வேண்டும் அல்லவா? நம்மிடம் எதையும் விளையாட்டாக சொல்ல மாட்டார்கள் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும் அல்லவா? அது இருந்துவிட்டால் நிச்சயமாக என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் சந்தோஷங்கள் நடைபெறும். என் பிள்ளையே, இன்று நாகரை உன்னுடைய இல்லத்தில் வைத்து வழிபட எனக்கு ஏதும் படங்கள் இல்லை என்று சொல்வாயானால், என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற தெய்வங்களில் யார் நாக பாம்பினை தன்னோடு வைத்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு நீ பூஜைகளை செய்தாலே போதும். நிச்சயமாக உனக்கு அதனுடைய தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கிவிடும். அது மட்டுமல்லாமல் இவர்களினுடைய ஆசிகளையும் நீ பெற்று விடலாம் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, எல்லா சூழ்நிலைகளும் வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த பாடம் இனிமேல் நீ நடத்தப் போகின்ற அத்தனை விஷயங்களிலும் பிரதிபலிக்க வேண்டும். என் பிள்ளை வெற்றியினை பெற்றுவிட வேண்டும். வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். யாரிடத்திலும் எந்த ஒரு சூழ்நிலைக்காகவும் ஒரு அடி கூட நீ பின்வாங்கி நிற்கக்கூடாது.
எப்பொழுதும் உன் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருக்க வேண்டிய எண்ணம் என்ன தெரியுமா? நீ இந்த வராகியினுடைய பிள்ளை என்பதாகும். வராகி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதை தருவாள் என்ற எண்ணத்தை உனக்குள் வைத்திருந்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். யாருக்கெல்லாம் இந்த அம்மா சொல்கின்ற விஷயங்களில் நமக்கு நிச்சயமாக நல்ல வாழ்க்கை பிறக்கும் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றதோ அவர்கள் எல்லாம் பெறப்போகின்ற அத்தனை உண்மைகளையும் கண்டு மெய் சிலிர்த்து போகத்தான் போகின்றார்கள். ஏனென்றால் மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்த போவது இந்த வராகி நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கவலையும் வேண்டாம், எதை பற்றிய தேவையில்லாத சிந்தனையும் வேண்டாம். எல்லாமும் உனக்கானதாகவும் இனி உனக்கு மட்டுமே சொந்தமானதாகவும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பது என்னுடைய பொறுப்பு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.